ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் maduraimani. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடையில் வந்து முட்டை மாசு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த முட்டை மாசு எப்படி செய்யணுன்றதான் இந்த வீடியோ ஃபுல்லாக போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 2 வெங்காயம், அதாவது நான் 2 முட்டை மாசு போட போகிறேன். வெங்காயம் வந்து ஒரு நார்மல் சின்ன வெங்காயம் மாதிரி இருக்க ஒரு பல்லாரி, அதுவே போதும். இந்த 2 வெங்காயத்தை வந்து உரித்து நல்லா வெட்டி வச்சுக்கலாம். அதாவது ஒரு முட்டை மாசுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம், சின்ன பல்லாரி வெங்காயம் அதுவே போதும், கரெக்டாக இருக்கும். அப்போ 2 போடுறதுனால அந்த 2 பல்லாரி வெங்காயம் எடுத்திருக்கேன். ஓகே, ரெண்டையுமே நல்லா நைஸாக வெட்டி வச்சாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி, ஒரே ஒரு சின்ன தக்காளி எடுத்து அதை சின்ன சின்ன வெட்டி வச்சுக்கலாம். ஓகே, ஒரு கொத்து கருவேப்பிலை மட்டும் எடுத்து வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். முட்டையை அவிச்சு ரெடியாக உரித்து அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம கடை கல் வந்து சூடாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்ச வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலையை போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம்.
இறக்கி போடுனே, கையே தெல்லுமே. ஆ.
வெங்காயம் வந்து ஒரு பாதிக்கு மேலே வதங்கிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து முட்டையை போட்டு நம்ம குழம்பு ஊற்றி கிண்டி எடுக்கணும். அதுக்கு வந்து குழம்பு வந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். அதாவது சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு எதுனாலும் சரி, கொஞ்சம் காரமாக இருந்தால் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா முட்டை மாசம் அந்த காரக்குழம்பு ஊற்றினா தான் அந்த மஞ்சக்கரு வந்து அதில் கரைஞ்சி காரம் வந்து நார்மலாயிரும். அப்படின்றப்ப நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும், ரொம்ப காரமாகவும் இருக்காது. ஓகே, 2 முட்டையை வச்சாச்சு. அதை நான் வந்து ஒரு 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 முட்டையை வந்து 8 பீஸாக அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஓகே, இது மேலே பெப்பர் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் குழம்பு நல்லா ஊற்றி கொஞ்சம் லேசாக அதோட மிக்ஸ் ஆகாமல் நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் திரும்ப குழம்பு பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் குழ குழன்னு எடுக்கணும். செமி கிரேவி மாதிரி இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் ஒரு லெவலுக்கு எடுக்கணும்.
ஆ சொல்லுப்பா.
ஓகே, அந்த பதத்துக்கு கரெக்டாக வந்துருச்சு.
என்னது?
இப்போ எடுத்து வச்சுட்டு நம்ம அதை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம்.
பரோட்டாவா? போட்டுருவாப்பா. ஏ அவட சொன்ன பரோட்டாவா?
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 2 பரோட்டா வச்சு சாப்பிட்டு பார்ப்போம்னு சொல்லி ஒரு 2 பரோட்டா நல்லா சூடாக அடித்து சாப்பிட்லான்னு பார்க்குறேன்.
சரி போட்டு போட்டுருவாங்க. ம்.
ஓகே, நம்ம முட்டை மசாலா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்க்கவே எப்படி இருக்குன்னு தெரியுதா? ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. ஓகே, நல்லா முருகலாக 2 பரோட்டா நல்லா அடித்து, குழம்பு கூட வேணாம். நான் வந்து அதிகமாக குழம்பு ஊற்றி சாப்பிடுவேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு ஊற்றி சாப்பிட்டேன். குழம்பு ஊற்றாமல் தொட்டு சாப்பிட்றவங்க வந்து இந்த முட்டை மாசு மட்டுமே போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். தொட்டு அப்படியே சாப்பிட்றலாம்.
புரோட்டா வந்து நல்லா பிச்சு போட்டால் தாங்க சூப்பராக இருக்கும். பிச்சு போட்டு குழம்பு ஊற்றி அடித்தா தான் நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டே பிடிக்குது ரொம்ப. ஓகே, நம்ம வந்து கொஞ்சம் நார்மலான காரத்தோடு இருக்க ஒரு குழம்பு எடுத்து புரோட்டாவில் ஊற்றிக்கிட்டு நம்ம முட்டை மாசோடு சேர்த்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நம்ம கடை பரோட்டா சால்னா அதோடு சேர்த்து இந்த முட்டை மாசு சேர்த்து சாப்பிட்டோம்னு வைங்க, சும்மா சர்பத்து மாதிரி தேனாக இருக்குங்க. அதாவது நல்லா இருக்கும்னு சொல்கிறேன், சரிங்களா? உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா முட்டை மாசு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். திரும்ப திரும்ப கேட்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேத்துக்கு தெரியட்டும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.